எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி எனப்படும் ஆதி பீட பரமேஸ்வரி காளி அம்பாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் பழமை வரலாற்றுக்கு சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ஆதி காமாட்சியம்மன் என்னும் ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை பூஜைகள் இம்மாத ஏழாம் தேதி அணுக்கை கணபதி பூஜையுடன் தொடங்கின. மறுநாள் நவக்கிரக ஹோமம், மூர்த்தி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண் இன்று ஆறாம் கால யோக பூஜையும் தீபாராதனையும் நிறைவு பெற்ற பிறகு புனித நீர் குடங்கள் சிவாச்சாரியர்களால் கோபுரங்களுக்கு மங்கள மேள வாத்தியங்களுடன் எடுத்து செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர் காளிகாம்பாளுக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றியுள்ள பல்வேறு பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வான வேடிக்கைகளும் நடைபெற்றன. விழா ஏற்பாடுகள் திருப்பணி குழுவினர், கோவில் அறக்காவலர்கள் குழுவினர், திருக்கோவில் அர்ச்சகர்கள் ஆகியோர்கள் இணைந்து செய்திருந்தனர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீரை தெளித்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கோவில்பட்டி அருகே பொறியாளர் வீட்டை உடைத்து திருட்டு, இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை திருட்டு, போலீசார் விசாரணை. கோவில்பட்டி பகுதியில் அதிகரித்து வரும் திருட்டு சம்பவங்கள், மக்கள் அச்சம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள நாலட்டின் புதூர் சக்கரத்தாழ்வார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். பொறியாளராக இவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி டென்னிஸ் ராணி. இவருடைய மகள் சரிகா லட்சுமி கோவையில் உள்ள கல்லூரியில் படித்து வருகிறார். இவரது மகன் வினய்குமார் ராஜாபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். கோடை விடுமுறை முடிந்து பள்ளி திரும்பியதால் தனது மகனை பள்ளியில் விடுவதற்கென டென்னிஸ் ராணி ராசிபுரம் சென்றார். வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் அவருடைய வீடு உடைக்கப்பட்டு இருப்பதை பார்த்து அருகில் இருந்தவர்கள் டென்னிஸ் ராணி மற்றும் நாலட்டின் புதூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். போலீஸ் விரைந்து வந்து சம்பவ இடத்தை பார்வையிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் இருந்த பீரோ உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த தங்க நகை காணாமல் போய் இருப்பது தெரிய வந்துள்ளது. இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாற்பது பவுன் நகை வரை காணாமல் போய் இருப்பதால் கூறப்படுகிறது. டென்னிஸ் ராணி வந்த பிறகு தான் காணாமல் போன நகை மற்றும் பொருட்கள் குறித்து தெரிய வரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். நன்றி. காஞ்சிபுரம் புறநகர் பகுதியில் அமைந்துள்ள பிஏவி சிபிஎஸ்இ பன்னாட்டு பள்ளியில் மழலையர் பள்ளி மாணவர்களுக்கு வித்யாரம்பம் வழிபாட்டோடு ஆரம்பிக்கப்பட்டன. காஞ்சிபுரம் புறநகர் பாலாற்று நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்துள்ள பிஏவி சிபிஎஸ்இ பன்னாட்டு பள்ளியில் மழலையர் பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து தொடக்க விழா முன்னிட்டு பள்ளியின் முதல்வர் மேரி ஸ்டெல்லா தலைமையில் மாணவர்களுக்கு வித்யாரம்பம் வழிபாட்டோடு ஆரம்பிக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க யாகம் வளர்க்கப்பட்டு மங்களவாத்திய இசையுடன் வழிபாடு செய்யப்பட்டு கணபதி ஹோமம், சரஸ்வதி ஹோமம் நடத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது பெற்றோருடன் பூஜையில் அமர்ந்து வாழை இலையில் நெல்மணிகளை வைத்து குழந்தைகள் விரல் பிடித்து நெல்மணியில் உயிரெழுத்துக்கள் எழுதி பள்ளி பருவத்தினை தொடங்கினர். பின் மழலையர் பள்ளியில் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டு வகுப்பறையில் அமர வைத்து உற்சாகப்படுத்தினர். இதில் பள்ளியின் தலைவர் பரமசிவம், செயலாளர் வெங்கடேசன், பெரு பொருளாளர் ராஜசேகரன் மற்றும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். இன்றைய முக்கிய செய்திகள். தஞ்சை மாவட்டம் வடுகக்குடி அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய வைகாசி திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் பால்குடம் எடுத்து அலகு குத்தி காவடி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தஞ்சை மாவட்டம் வடுகக்குடி கிராமத்தை அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் வைகாசி விசாக திருவிழா எட்டாம் தேதி துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குடம் எடுத்தல் விழா நடைபெற்றது. வடுகக்குடி முனியாண்டவர் ஆலயத்தில் இருந்து மங்கள இசையுடன் பக்தர்கள் பால்குடம் எடுத்து அலகு குத்தி காவடி ஏந்தி ஊர்வலமாக வந்தனர். கோவில் வந்தடைந்ததும் பக்தர்கள் எடுத்து பாலை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றினர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே துவரமடை அருள்மிகு பிடாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தமிழ் தே தமிழர் தேசம் கட்சியில் வீர மூதாதையர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் கே கே செல்வகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு நன்கொடை அளித்தார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த துவரமடை கிராமத்தில் எழுந்தருளிய அருள் பாவித்து வரும் பிடாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடந்தது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து நாதஸ்வரம் மேளம் முழங்க கடம் புறப்பட்டு கோயிலை சுற்றி வலம் வந்து அருள்மிகு பிடாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்தது. கோபுர கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றினர். இந்த கும்பாபிஷேக விழாவில் துவரமடை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டு அருள்மிகு பிடாரியம்மனின் அருள் பெற்று சென்றனர். கும்பாபிஷேக விழாவில் தமிழர் தேச கட்சி வீர மூதாதையர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள், மாநில ஒருங்கிணைப்பாளர் வைரவேல், மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் குணா, மாவட்ட செயலாளர் தஞ்சை முத்து ஜி, தஞ்சை மாவட்ட தலைவர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மேட்டூர் அணையில் நீர்மட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. தமிழக அரசு அவங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடைபெற்று வருகிறது. அவங்க காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் விடாப்பிடியாக இருக்கின்ற சீதாராமையா, டி கே சிவகுமார் அவர்களோடு பேசி இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டிய, கூட்டணி தேர்தலுக்கு வெற்றி பெறுவதற்காக கூட்டணி அமைத்துவிட்டு மக்களை மறந்து திமுக இருந்து விடாமல் தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்து விவசாயிகளுக்கு தேவையான நீரை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையும். அதான்.
கூட்டணி கட்சியில அமமுக சார்பாக போட்டியிடுறதுக்கு நீங்க வாய்ப்பு கேட்பீங்களா?
அதாவது நேற்று தான் பாஜக தலைவர், எங்கள் கூட்டணி tamilnadu கூட்டணி தலைவர் திரு அண்ணாமலைகிட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கோம். விரைவில் நல்ல முடிவு எடுத்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எங்கள் வேட்பாளரை அறிவித்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற திமுகவை எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம்.
இப்ப அதிமுக தோல்விக்கு தலைமை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த தலைமை அகற்றத்துக்கு ஏதாவது போராட்டங்கள் இல்லை ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை?
அவங்க இன்னொரு கட்சியில தலைமை அந்த தொண்டர்கள் தான் தங்க நிலைமையை உணர்ந்து செய்யணுமே தவிர அந்த கட்சி தலைமை போய் ஆற்றுறதுக்கு நாங்கள் தான் தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வந்துட்டோம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்கேன். ஒன்றிணைந்து அவர்கள் யார் தலைமையை விரும்புகிறாங்களோ அந்த தலைமையில் அந்த அம்மாவுடைய இயக்கம் வந்தால்தான் அது வந்து அந்த இயக்கத்தை பலப்படுத்தும்.
யார் வந்தா சரியா இருப்பான்னு நினைக்கிறீங்க எடப்பாடி?
அது நான் அது தொண்டர்கள் முடிவு செய்யணும்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.